Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibincars யூடியூப் சேனலில் இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் இதுக்கு முன்னாடி விளம்பரம் போட்டிருந்தாங்க. இந்த கார் பார்த்திங்கன்னா நம்ம சேலம் கஸ்டமர் வாங்கிட்டாங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பெட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா சோல்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் நிறையா கார்ஸ் நம்ம லைனப்பில் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு என்னென்ன கார்ஸ் இன்றைக்கி சேலுக்கு இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னாக்கா மா maruti alto eight ஹண்ட்ரடுங்க, V X I variant. Model பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன் மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் அந்த வண்டி இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு மிடில் கிளாஸ்க்கான நல்ல காரு. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிடி பிளேயர் மிரரில் கொடுத்துருக்காங்க. பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். பேக்கில் மேனுவல் விண்டோ வரும். வண்டியில் பார்த்தீங்கன்னா டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். Single owner vehicle. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தேழாயிரம் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் கிடைக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நல்லா சீட் கவர், ஃப்ளோர் மேட்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் ஆல்டோவில் இது lxi வேரியண்ட்டுங்க. முன்னாடி பார்த்தது வந்து உங்களுக்கு டாப் வேரியண்ட்டு, இது மிடில் வேரியண்ட்டுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் மாடலு. ரெண்டு ஓனருங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டும் வந்துடும். பயனியர் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக் வரக்கூடிய டைப்புங்க இது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் நல்ல ஒரு low maintenance vehicle Alto. So நிறைய பேர் ஆல்டோ கேட்டுட்டு இருந்தீங்க. வண்டி பார்த்திங்கன்னா மதுரை நம்பருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று டு ஒன்றரை வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சேர்த்து வாங்கிக்கலாம். காரோட இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேகனாருங்க, lxi middle variant. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் எல்பிஜியோடு இருக்கக்கூடிய வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா two thousand ten model, single owner.
காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தேழாயிரம் தாங்க ஓடி இருக்குது. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. நல்ல seat cover, noodles mat, floor மேட்லாம் போட்டிருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்குது. சேலம் நம்பரு, lxi டியோங்க. வண்டி நல்ல ஒரு தரமான கண்டிஷனில் இருக்கும். Petrol plus L P G. So L P G ஃபிட்டிங்கோடு இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த காரை பர்ச்சேஸ் பண்ணிக்குவோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர், நாற்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய காசு நம்ம ஆஃபீஸில் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Kallakurichiங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்லையுமே கார் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே பண்ணி தரோம். நம்மக்கிட்ட சிஎன்ஜியும் போட்டு கொடுக்குறோங்க. ஸோ உங்களுக்கு எல்பிஜி சிஎன்ஜி கிட்ட போகணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான ப்ரைஸ் போட்டு தரலாம். Thanks for வாட்சிங்.